அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். திரும்பவும் Thoothukudi Nazareth திருமண்டலத்தில் உள்ள ஒரு என்ன சொல்லலாம், அதாவது அல்லக்கைகள் என்று சொல்லவா, இல்லை என்னது ஆண்மை இல்லாதவர் என்று சொல்லவா, நேருக்கு நேர் எதிர்த்து மோத திராணி இல்லாதவர் என்று சொல்லவா என்று எந்த வார்த்தை தமிழில் இருக்கிறது என்று எடுக்க முடியாத அளவிற்கு S T K Rajan, Jebachandran இவர்களுடைய தூண்டுதல் பாருங்க. நேற்று தினம் ஒரு வீடியோ போட்டேன், யாரை வச்சு பேசுறாரு, இப்போ மெசேஜ் போடுறாரு, தன தனசிங் என் மனைவியுடைய சகோதரனை வைத்து தவறான செய்தியை போட்டாரு, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாச்சு. இப்பொழுது நான் ராத்திரியில எனக்கு மெசேஜ் வந்திருக்கிறது, இப்படி நீங்க ஒவ்வொரு குருவானவரை பற்றி அவர் அவதூறு கொடுத்து இரண்டு பக்கத்துக்கு நீங்க எல்லா குருவானவர்களுக்கும் அனுப்பி வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னாங்க. ஐயோ, நான் யாரை பற்றி நான் பேசவே இல்லையே, இது யாரோ உங்ககிட்ட வதந்தியா சொல்றாங்க அப்படின்னு சொன்னேன். இல்ல இல்ல, ஐயர்வாளே என்கிட்ட பேசுறாங்க, இப்படி ஐயா நம்மளை பற்றி கேவலமா போடுறாரு என்று சொல்றாங்க. தயவு செய்து இரண்டு கையெழுத்துக்கு முடியாது, நான் உண்மையாகவே I am the clergy, நான் உங்களோட தான் இருப்பேன், எக்காரணத்தை கொண்டும் உங்களை கை நீட்டி பேச ஒருவரையும் விட மாட்டேன். இப்படி நான் தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோல சொல்றதுனாலதான் எதிரிகளுக்கு ஃபவுண்டேஷன் ஆட ஆரம்பிச்சுட்டு, நடுங்க ஆரம்பிச்சுட்டு, இதான் அர்த்தம். அதனால ஏதோ எனக்கு இந்த அந்த சம்பவத்தை அப்படியே மேலோட்டமா வாசித்து பார்த்தேன், எனக்கு எதுவுமே தெரியாது, ஒரு கதையும் தெரியாது. உண்மையா சொல்றேன், எனக்கு இப்பதான் ஒவ்வொரு குருவானுடைய பெயர்கள், அது எனக்கு அறிமுகமானவர்கள் பலர் இருக்கிறார்கள், அவர்கள் திருநெல்வேலி ஒருங்கிணைந்த திருமண்டலமாக இருக்கும் பொழுது உள்ளவர்கள், எனக்கு அறிமுகமானவர்கள், உறவினர்கள் இருக்கிறார்கள், உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்படிப்பட்ட உள்ள உள்ள கதைகள் எல்லாம் எல்லாம் போடுங்க, இது வந்து நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும். இது நான் எழுதவில்லை, என்னுடைய டயலாக் இல்லை, என்னுடைய ஸ்லாங் இல்லை என்பதை நீங்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தயவு செய்து நீங்கள் எந்த குருவானவரும் என் மீது நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம். நிச்சயமாக என்னுடைய முழு ஆசையும் உங்களை வாழ வைக்க வேண்டும், நாம் எல்லாரும் இணைந்து திருமணத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான். ஆத்தும ஆதாயம் தான் என் உள்ளத்தில் இது கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இதை நம்ம செய்து முடிக்க போறோம். ஆனால் இந்த கயவர்கள் கூட்டம், இவன் அப்படியே கிளர்ஜி பக்கம் சாய்ந்து போகிறானே, அவ்வளவு கிளர்ஜியும் த கையில கொண்டு வந்துருவாரோ, ஒரு அம்பர்லாக்ல கொண்டு வந்துருவா என்று பயம், பீதி, கலக்கம் கலக்கம் தான் இவ்வளவு பெரிய எக்ஸ்போஸ். இந்த செய்தியை சைட்ல காட்டுறேன் பாருங்க, இது ஃபேக் நியூஸ். தயவு செய்து குருவானவர்கள் யாரும் இதை நீங்க நம்ப வேண்டாம். இது யார் அனுப்பினார் என்பதை குறித்து சில விவரங்களை நான் கேட்டிருக்கிறேன். ஸ்கிரீன்ஷாட் எனக்கு அனுப்புங்க, அந்த எந்த நம்பர் வந்து வந்தது என்பதை குறித்த ஸ்கிரீன்ஷாட்டை எனக்கு அனுப்புங்க. ஒவ்வொருவரையும் நான் தனிப்பட்ட முறையில் நான் சீக்கிரத்தை கவனிப்பேன். அதாவது இப்போ வந்து அந்த என்ன சொல்லலாம், ஒரு கவுன்சில் சேர்மன் மற்றும் அந்த ஏற்கனவே எனக்கு அறிமுகமானவர்கள் இவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அதற்கப்புறம் நிச்சயமாக நீங்கள் என்னோட பல வயது குறைந்தவர்களாக இருந்தாலும் உங்களை நேரில் வந்து சந்தித்து நம்முடைய அன்பை வெளிப்படுத்துவேன். ஆகவே இது வந்து ஒரு தவறான ஒரு ஃபேக் நியூஸ், இது இழிவான செயல், ஈன செயல். இதை இவ்வளவு வயது முதிர்ந்த ஒரு SDK Rajan, ஜெபச்சந்தர் இவர்கள் இப்படி கைக்கூலி வச்சு செய்வது அவர்களுக்கு தான் கேவலம். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே இருப்பான். அது பைபிள் சொல்றது முப்பதும் அறுபதும் நூறுமா இருப்பானா. இன்றைக்கு இவர்கள் துர்ச்செய்தியை அவர்களே போட்டு என்னுடைய பெயரை கீழே போட்டிருக்கிறார்கள். பேரை காட்ஃப்ரே நோபல் ஆன்மீக அணி என்று சொல்லி பெயரை போட்டு அவர்கள் ஒவ்வொரு குருவானவருக்கும் தனித்தனியாக அனுப்பியிருக்கிறாராம். ஏன் இதை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல போடலைன்னா, ஏன் மூலம் திரும்பவும் நிறைய பேருக்கு போகக்கூடாது என்பதற்காக ஒரு நல்ல எண்ணத்தோடு. ஏன்னா என்னை யோசித்து பார்த்தேன் ராத்திரி, இதையும் போட்டு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி போட்டலாமான்னு பார்த்தேன். அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த செய்தி போய் கிடைச்சிருக்காது. இது ஏன் மூலம் அவதூறாய் போகக்கூடாது என்பதற்கு எந்த ஒரு நல்ல எண்ணத்துல இந்த வீடியோல சைட்ல வைத்திருக்கேன். இதை நீங்க கூர்ந்து வாசிக்க முடியாது, ஆகவே இதை நான் சைடில் வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு Thoothukudi Nazareth திருமண்டல குருவானவர்களையும் என்னோட வயது மூத்தவர்கள், என்னோட வயது குறைந்த ஒவ்வொருவரையும் அன்பாய் கேட்டுக்கிறேன். தயவு செய்து நீங்கள் கடுகளை கூட இதை நம்பாதீங்க. இந்த சம்பவங்கள் ஒன்று கூட என் மைண்ட்ல யாரும் சொல்லதும் கிடையாது, இதை எனக்கு புரிந்ததும் கிடையாது, நான் அறிந்ததும் கிடையாது. ஆகவே இப்படிலாம் இன்னும் விளையாட்டு போடுவாங்க, சித்து விளையாட்டு இன்னும் வரதான் செய்வாங்க. இன்னும் அந்த தேர்தல் நெருங்க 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 என் தன்னால முடியல, இந்த மாதிரி சித்து விளையாட்டுகளை விளையாடி கொண்டுதான் இருப்பாங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். யெகோவா தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர்களோடு இருப்பவர்களை காட்டிலும் நம்மளோடு இருக்கிறவர்கள் அதிகமானவர்கள். ஆன்மீக கண்களை திறந்து பாருங்கள், நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகமானவர்கள். ஆகவேதான் அவர்களுக்கு வயிற்றெரிச்சலும் வயிற்று கலக்கமும் ஆகிவிட்டது. மனதிலே ஒரு கலக்கம், பயம், திகில் வந்துவிட்டது. அவர்கள் அவர்கள்ட்ட தான் பணம் இருக்குன்னு நினைச்சாங்க, எங்கிட்டையும் பணம் இருக்கு. அவர்கள்ட்ட தான் செல்வாக்கு இருக்குன்னு நினைச்சாங்க, எங்களுக்கும் செல்வாக்கு இருக்கு என்று கர்த்தர் எதிர்த்து நிற்க வைத்திருக்கார். பாருங்க, இவங்க தான் என்ன வலிய வலிய இழுத்து Thoothukudi Nazareth diocese கொண்டு வந்தது. கர்த்தர் பாத்தீங்களா, யாரை கொண்டு வந்தா அந்த சரி கட்ட முடியும் என்று தேவன் முன்குறித்து அறிந்திருக்கார். உன் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னமே இவை எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். நான் Thoothukudi Nazareth டயசிஸ்ல வந்து போட்டியிட போகிறேன் என்று நான் நினைப்பதற்கு முன்பதாக, என் நாவிலிருந்து சொல் பிறப்பதற்கு முன்பதாக தேவன் அதை அறிந்து SDK Rajan மூலம் என்னை உள்ளே கொண்டு வந்து இன்றைக்கு இரண்டு அணிகளுக்கு எதிர்த்து ஒரு தூய்மையான ஒரு அணியை, அரசியலை செய்வதற்கு கர்த்தர் அழைத்திருக்கிறார். சீக்கிரத்துல இந்த தன்மைகள்லாம் மாறும். அதாவது இந்த பாலிடிக்ஸ் அந்த பாலிடிக்ஸ்லாம் மாறும். நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் மாற்ற வேண்டியிருக்கிறது. அதெல்லாம் நான் மைண்ட்ல ஏற்றி வச்சிருக்கேன். வரும் நாட்களை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். திருச்சபைக்குள்ள அந்த பாலிடிக்ஸ் இந்த பாலிடிக்ஸ் அந்த அணி இந்த அணி என்று இருக்கக்கூடாது. நாம் எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள். நாம் எல்லாரும் தேவன் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள். அவருடைய ரத்தத்தையும் சரீரத்தையும் புசித்து பானம் பண்ணுகிறவர்கள். நாம் ஒரே ரத்தமும் சரீரமாய் இருக்கிறோம். நமக்குள் வேற்றுமை பிரிவினைகள் இருக்கக்கூடாது என்பதுதான் தேவனுடைய விருப்பம், என்னுடைய விருப்பம்.
இதற்கு என்னெல்லாம் அந்த தேர்தல் முறையில மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்பதை குறித்து அநேக காரியங்கள் நான் எனக்கு ஆவியானவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். சரியான நேரத்தில் செனாடுல போய் செய்ய வேண்டிய காரியத்தை செய்வோம். நம்முடைய பைலாவெல்லாம் நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. அதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். அதனால குருவானவர்கள், நீங்க தயவு செய்து என்னை தவறாக நினைக்க வேண்டாம். நான் உங்களோடு இருக்கிறேன், உங்களுக்குள் இருக்கிறேன். ஆண்டவர் இயேசு எப்படி இருக்கிறார் அதே போல் உங்களுக்குள் இருக்கிறேன். யாரும் தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், நீங்க அதை பற்றி கடுகளை கூட சிந்திக்க வேண்டாம். ஒரு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். அதாவது ஜஸ்டிஸ் ஜெயிச்சத இவங்க யாரு, ஜோதிமணி ஐயா வந்திருந்தாங்க இருபத்தி இரண்டாம் தேதி ஜனவரி இருபத்தி இரண்டாம் அன்றைக்கு என்னை கண்டு ஆ ஊ என்று கூச்சல் போட்டாங்க. பின்பு நான் அவரை அவருடைய தனிப்பட்ட அறையில போய் சந்திப்பதற்கு நான் சென்ற பொழுது அங்கு SDK Rajan மற்றும் ஜெபச்சந்திரன் மற்றும் அவர்களுடைய சகாக்கள் எல்லாம் வந்து என்னோடு கூட அமர்ந்திருந்தார்கள். அப்போ உங்க கிரீவியன்ஸை சொல்லுங்க என்று சொல்வதற்காக தான் என்னை கூப்பிட்டார். அப்பொழுது இங்க இடது பக்கம் யாரு, இவங்க நம்ம வைஸ் சேர்மன் ஐயா நின்று கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, அது சாஃப்டா சொன்னாங்க, ரெண்டு ரெண்டு பேரா வாங்கல என்று. ஏன்னா அவங்க சொன்னதுல அவ்வளவு அர்த்தம் அதுல இருக்குது. ஏனென்றால் நான் என் கிரீவியன்ஸை அவர்கிட்ட சொல்ல போறேன்னா யாரை பற்றி சொல்ல போறோமோ அவங்களே என் கூட இருந்தா எப்படி நான் சொல்ல முடியும்? அப்ப ஒரு நீதிபதிட்ட போய் நம்மளுடைய குறைகளை சொல்லும் பொழுது யாரை பற்றி குறை சொல்கிறோமோ அவர்கள் இடது பக்கம் வலது பக்கம் பின்பக்கம் இருக்கிறார்கள். அப்போ அவர் ஒரு வார்த்தை கனிவா தான் சொன்னாரு, ரெண்டு ரெண்டு பேரா வாங்கல அப்படின்னு சொன்னார். அதற்கு இந்த ஜெபச்சந்திரன் ஜெபா ஓ ஓ ஓ ஓன்னு கத்துறாரு, மரியாதை இல்லாம, என்னையா நீ பேசுற, என்ன இந்த நிமிஷத்தோட நீ நானும் ஒண்ணுதான், நீ நான். அவருக்கு அறுபத்தி ஏழு வயது ஓய்வு பெறுகிற அந்த மாதத்தில். அப்போ அந்த வயதுக்கும் மதிப்பு இல்லை, அங்கிக்கும் மதிப்பு இல்லை, ஒரு ஒரு ஊழியக்காரங்களுக்கும் மதிப்பு இல்லாம மிருகத்தனமாய் பேசினதை நான் கண்டேன். இப்படி ஒரு அருவருப்பாய் பேசுகிறார் என்று சொல்லி ஒரு அதாவது ஒரு மனிதாபிமானம் வேண்டாமா? அரசியல்ல உங்களுக்கு ஆயிரம் சண்டைகள் இருக்கலாம், அவர் மீது காழ்ப்புணர்ச்சிகள் இருக்கலாம். ஒரு காலம் அவர் கூட நீங்க சேர்ந்து பயணிச்சிருப்பீங்க, இப்ப அவர் எதிர்த்து பயணிச்சிருப்பாரு. இதுதான் நம்ம டைசி நடந்துகிட்டு இருக்கு. அதற்காக ஒரு வயது மூத்த ஒரு ஊழியரை தாறுமாறாய் உடனே அவர் சொல்ற, நான் என்ன லே செக்ரட்டரி, நான் என்ன வைஸ் சேர்மன் நான் சொன்னேன் அப்படிங்க. உண்மை யாரையா பேசுனது, நீ யாரியா? இந்த நிமிஷத்தோடு நீ நானும் ஒண்ணுதான், நீ எப்படி எங்களை ரெண்டு ரெண்டு பேரா வான்னு சொல்லலாம், உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்று சொல்லி வளைச்சு வளைச்சு கத்துறாரு. எது நீதிபதி அறைக்குள்ள பாருங்க, நீதிபதி அறைக்குள்ள இவ்வளவு கூச்சல் போடுகிறார்கள் ஒரு ஒரு மதிப்புக்குரிய ஆயர் அவர்களை. பாருங்க, இந்த இதெல்லாம் பார்த்துட்டு நான் நான் சொல் திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்றது அதுதான். ஓஹோ, இப்படிதான் இவங்கெல்லாம் எல்லாரையும் கொத்தடிமைகளா ஒரு மரியாதை குறைச்சல் நடத்துறாங்க போல என்று அறிந்துதான் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்றேன். உங்கள் மீது ஒருவரும் கை நீட்டி பேசக்கூடாதபடி குறுக்கே நின்று நான் தடுப்பேன், கேடகமாய் இருப்பேன். அதே வேளையில் உங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்து ஆத்துமாக்களை அறுவடை செய்வோம் என்று சொல்லியிருக்கேன். அந்த அறுவடை செய்வதற்கு இன்சென்டிவ் கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கேன். அதில் நீங்க தவறா நினைக்க வேண்டாம். இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் இப்படிப்பட்ட வேஷதாரிகள், இப்படிதான் நடிப்பாங்க. என்ன ஒருத்தருக்கு ஆதரவா பேசினா வாழ்கம்பாங்க. அவங்க செய்த தவறை எடுத்துக்காட்டினா கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் போடுவாங்க. போலீஸ்காரங்க இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயே அனுப்பி கைக்கூலி கொடுத்து அனுப்பி என்னுடைய பங்களாக்குல மாடியில ஏறி விழுந்து மாடி கதை உடைத்து பெட்ரூம் கதை உடைத்து என்ன என்னுடைய செல்போன்லாம் தூக்கிட்டு சிசிடிவி கேமரா தூக்கிட்டு போற அளவிற்கு கொடூரமானவர்கள் தான் இந்த அரசியல்வாதிகள். இரண்டு பேர் தான். இது சேர்ந்து டி யாரு DSF giftson. ஆக ரெண்டு பேரும் கொடூர முகம் உள்ளவர்கள். வெளியே சாந்த குணம் போல நடிப்பார்கள், பின்னாடி என்ன வைப்பாங்க, வா அருவாளை வைத்துக் கொண்டு கத்தியை வைத்துக் கொண்டு இருப்பார்கள். இவர்கள் ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்கள். ஆகவே திருச்சபை பிள்ளைகள் எல்லாரும் ஜாக்கிரதைங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் இங்க அரசியல்ல இறங்குங்க, நீங்க இந்த எலெக்ஷன்ல இறங்குங்க. ஜெபிக்கிறவங்க, வேதம் வாசிக்கிறவங்க, ஊழிய வாஞ்ச உள்ளவங்க, ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறவங்க, நீங்க எல்லாரும் இறங்க. ஜெயிக்க ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் அது ஒரு நமக்கு ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. நீங்க இறங்குங்க. அதாவது ஆன்மீக அணி என்று சொல்லி நான் சொல்லவில்லை. நீங்க திருச்சபையில ஒவ்வொரு திருச்சபையிலையும் நீங்க பக்தி உள்ளவர்கள் இறங்குங்க. அதற்கப்புறம் ஆதரவு கொடுக்கும் பொழுது என்னோடு கூட சேர்ந்து ஆதரவு கொடுத்து ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நம்முடைய திருமணத்துக்கு கொண்டு வருவோம். தொடர்ந்து இந்த மற்ற வீடியோ பார்க்க பார்க்காதவங்க இதை வச்சு என்னோட லிங்க்ல போய் மற்ற வீடியோக்களை பாருங்க. நிறைய நான் கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு விசை நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.